ஓம் நம சிவாய. திருமணம் என்பது நம் வாழ்நாள் முழுவதும் தொடர வேண்டிய பந்தம். திருமணத்திற்கு நாள் பார்க்கும்போது நம் கவனத்தில் கொள்ள வேண்டிய பன்னிரண்டு விதிகள். திருமண நாளை முடிவு செய்யும் முன் இந்த பன்னிரண்டு விதிகளையும் கவனிக்க வேண்டியது மிகவும் அவசியம். விதி எட்டு. சூரிய சந்திர கிரகணங்கள் ஏற்படும் நாளிலும் அதற்கு முன் பின் ஏழு நாட்களிலும் திருமணம் நடத்துவதை தவிர்க்க வேண்டும். விதி ஒன்பது. திருமணத்தின் போது குரு மற்றும் சுக்கிரன் போன்ற சுபகிரகங்கள் திருமண லக்கணத்துக்கும் மணமக்கள் ஜனன ராசிக்கும் எட்டாம் வீட்டில் இடம் பெற்றிருக்க கூடாது. விதி பத்து. திருமண நாள் அன்று மணமகனுக்கோ அல்லது மணமகளுக்கோ சந்திராஷ்ட தினமாக இல்லாமல் இருப்பது மிகவும் முக்கியமான விதி. விதி பதினொன்று. மணமக்களின் ஜனன நட்சத்திர நாளிலும் மற்றும் மூன்று, ஐந்து, ஏழு, பத்து, பதினான்கு, பத்தொன்பது, இருபத்தி இரண்டு, இருபத்தேழாவதாக வரும் நட்சத்திர தினங்களிலும் திருமணம் நடத்தக்கூடாது. விதி பன்னிரண்டு. மணமக்களின் பிறந்த தேதியிலோ அல்லது கிழமையிலோ திருமணம் செய்யக்கூடாது. திருச்சிற்றம்பலம்.